Anbumani Ramadoss சொல்லியிருக்காரு, அவருடைய நடைப்பயணத்துக்கு அப்புறமா வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எட்டப்பட்டிருக்கு, திமுக ஆட்சி வந்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இப்போ அன்புமணியே வீட்டுக்கு தான் போக போகிறாரு. ஏன்னா இப்போ ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் வந்து இப்போ பேச்சுவார்த்தை இல்லை, நீ வேற நான் வேற, இன்சில் முதல் கூட நீ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்க அன்புமணி எப்படி டிஎம்கே ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவார்? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து அரசியலுக்கு சொல்கிற பேச்சு, டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படிங்கிறதால வந்து நடக்க முடியாத காரியம். இன்றைக்கி மக்கள் நலத்திட்டங்கள் அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. மக்களுக்கான திட்டங்கள் போய் கடைக்கோடி மக்களையும் போய் சேர்ந்துருக்கு. இன்றைக்கி இப்போ பள்ளி கல்வித்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா மாணவர்கள் கீழே கடைக்கோடியில் உள்ள மாணவர்கள் மேலே வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க டிஎம்கே ஆட்சியினுடைய சாதனை அது. ஸோ இந்த மாதிரி சாதனைகளை மக்கள்கிட்ட போய் பேசும். எதிர்ப்பலைலாம் ஒன்றும் இல்லை, டிஎம்கேல எதிர்ப்பலை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
அவர் எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறவர் என்ன சொல்லுவார்? அவர் டிஎம்கேவால் தான் அவரே ஒரு ராஜ்யசபா சீட்டு எம்பி ஆனார். அவர் என்ன சொல்லுவார்? அந்த நன்றி கூட கிடையாது அவர்கிட்ட. அவர் முதல்ல அவங்க அப்பா சண்டையும் அவங்க அப்பா கிட்ட போகிற சண்டையை பற்றி தீர்த்து வச்சாலே போதும், தமிழ்நாட்டு மக்கள் கதையை டிஎம்கே பார்த்துக்கும். புரியுதா? அவர்லாம் அன்புமணிலாம் இங்கே கபடியில் ஆளே இல்லை அவர். புரியுதா? களத்தில் அவர் இல்லவே இல்லை. சும்மா அவர் நடைப்பயணம் அவர் பாட்டுன்னு போயிட்டே இருப்பார். வைகோ போகாத நடைப்பயணமா இவர் போயிட போகிறாரு. அதான் அவர் எதிர்கட்சி அரசியல் பண்ணுறாரு, வேற ஒன்றும் இல்லை. அவர் அப்படி தான் சொல்லுவார்.
இல்லை இல்லை, அது மக்கள் திமுக வீட்டுக்கு அனுப்ப வழி இல்லை. ஏன்னா திமுகவை அப்படி அனுப்புனாலும் வந்து அரசியலுக்காகவும் ஆட்சிக்காகவும் இருக்கிற இயக்கம் திமுக இல்லை. அது வந்து திராவிட இயக்கத்துக்காகவும் திராவிட மக்களுக்காகவும் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இருக்கிற இயக்கம் மொழியை ஆட்சிக்கு வர்றதே திமுகன்ற எண்ணம் அவங்களுக்கும் கிடையாது. மக்களுக்கு இந்த நேரத்தில் திமுக விட்டால் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேறு கட்சி இல்லைன்ற எண்ணமும் மக்களிடையே இருக்குது. இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து திமுக காரங்களே திமுகவுக்கு சரியாக செய்யலைன்னு சொல்லுவாங்களுடைய ஓட்டு போடும்போது திமுக இயக்கத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இல்ல, அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் வந்து எப்பவுமே திடீர்னு திமுக மேலே ஆதரவு வரும், எதிர்ப்பு வந்துச்சுனாலும் திடீர்னு வரும். அவர் எதுக்கு சொல்கிறாருன்னு அவருக்கு தான் தெரியும், மற்ற ஆளுகளுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து. அது அவர் அவருடைய கொள்கை பிரகாரம் அவர் சொல்கிறாரு. அது வந்து மக்கள் பூரா ஏற்றுக்கணுங்கிறது இல்லை. இல்லை, அவர் அவருடைய கருத்து சொல்கிறார். அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது. அதனால் அவர் அவர் கருத்தை சொல்கிறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை பொய்யுங்கிறத நம்ம தேர்தல் முடிஞ்சாதான் நம்ம பார்க்கணும்.
திமுக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா திமுகவை?
நிச்சயமாக நடக்காது, நிச்சயமாக நடக்காது.
மக்கள்.
அவங்க ஓட் பேங்க் அவங்க ஓட் பேங்க் அப்படி தான் இருக்குது. டிஎம்கே கூட ஓட் பேங்க் அப்படி தான் இருக்குது. சும்மா எத்தனை நடைபயணம் போனாலும் என்ன போனாலும் ஓட்டு போடுறவனுக்கு தெரியும் எலெக்ஷனுக்கு நம்ம எதுக்கு தான் ஓட்டு போட போகிறோங்கிறது தெரியும். இவங்க நடைப்பயணம் போனதுனாலையோ வேறு எதுவும் பண்ணாலே யாரும் மாற போகிறது இல்லை. சரிதா? யார் மாற நான் இப்போ எனக்கு தெரியும் நான் எதுக்கு ஓட்டு போடணும்னு எனக்கு தெரியும். I have decided already. Election commission இப்போ இது பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நம்ம போட போடுங்க தெரியும். இதில் நடைப்பயணம் போனால் என்ன, போகாட்ட என்ன? ஆ.
அவங்கவுங்க அவங்கவுங்க சொல்லிட்டு தான் சார் இருப்பாங்க. அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்க சொல்கிறதுக்கு, கருத்து சொல்கிறதுக்கு யாருக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது இல்லையா? அவங்களோட கருத்து அவங்க சொல்கிறாங்க. அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காத மக்களுடைய விருப்பம் இல்லையா? அதானே உண்மை. அதை வந்து நான் வந்து அரசியலுக்குள்ளே போக விரும்பலை.
இல்ல, மக்களுக்கான திட்டத்தை.
ஏன்னா மக்களுக்கான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் செஞ்சுருக்கார். பட் அந்த அளவுக்கு நான் டீப்பாக போனதில்லை அரசியலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது ஒரு ரெக்கார்டாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அரசியலில் நான் வந்து ரொம்ப ஆழமாக போயிருந்தால் நான் இதை பற்றி எதாவது சொல்லலாம். பொதுவான ஜென்ரலான கருத்துன்னு சொன்னால் இதை தான் திமுக ஆட்சி மறுபடியும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான்.
அவர் இருக்கிற இடமே தெரிலப்பா. அவர் இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியலையே, எந்த கட்சியிலன்னு தெரியலையே. புரியுதுங்களா? அவர் இருக்கிற கட்சி எந்த கட்சியில் இருக்கிறது தெரியும். அவங்களே டபுள் ஆகிட்டாங்க. புரியுதுங்களா?
அப்ப அவர்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்லைன்றீங்களா?
அதெல்லாம் சொல்லதுக்கு அவங்க சான்ஸே கிடையாது அவருக்கு.
இல்ல, அவருடைய நடைப்பயணத்துல வந்து திமுக மேல வந்து எதிர்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு மக்கள் கிட்ட.
சொல்லுவாங்க தான், இப்படி எதிர்ப்பு நல்லா இருந்தால் ஆட்சி இருந்தால் நல்லா திருப்பி சொல்லுவாங்க தான். சில பேர் வந்து நல்லா ஆட்சி இருந்தால் நல்ல பேர் சொல்லுவாங்க தான்.
அது சான்ஸே இல்லை தம்பி. மறுபடியும் டிஎம்கே தான் வரும். என்ன எதிர்ப்பு இருந்தாலும் அவங்க தான் வருவாங்க. அவங்க மக்கள் நல்லதான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் திமுக வரும்னு ஒரு நாங்கள் எண்ணமாக எண்ணிட்டு இருக்கோம்.
அனுப்புதாங்களோ அனுப்பலையோ, அவங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அவங்களுக்கும் போடுறவங்க போட தான் செய்வாங்க. திமுகவில் நிறைய பேர் செத்து கிடக்கிறவங்க கூட இருக்கான். அதுலேயே திமுகலேயே செத்து கிடக்கிறவன் இருக்கான். அன்புமணி ராமதாஸ் சொல்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாது. சீமான் கொஞ்சம் நல்ல அவர் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக பேசுகிறார். அப்பப்போ சில டயத்தில் குளறுபடியாக பேசுகிறாரு. ஆனாலும் சீமான் வந்து அவருடைய நோக்கம் அவருடைய இதெல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் அது செயல் முறைக்கு வருமா என்னன்னு தெரில. ஆனால் எப்போ பார்த்தாலும் டிஎம்கே ஏடிஎம்கேயுமே நம்ம எல்லாருக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வருஷம் வருஷமாக போட்டுட்ருக்கோம். ஒரு ஆள்கிட்ட தான் மாற்றி கொடுத்து பார்ப்போமே, அவர் தான் என்ன செய்தாருன்னு பார்க்கலாமே.
அதுதான், அதாவது தமிழ்நாட்டு
அப்படி மாற்றம் அதுக்கு முன்னால் இப்போ மாறுபட்டுச்சுன்னா விஜய்க்கு தான் சான்ஸு. விஜய்க்கு வந்து வந்தாருன்னு சொன்னாக்கா நல்லது செய்வாருங்கிற எண்ணம் இருக்குது. அவருடைய வெயிட்டு தெரியல நம்மளுக்கு. இப்போ கொள்கை வந்து இருக்கலாம் அவருக்கு.
இல்லையே, மாற்றி தானே வந்து இத்தனை நாள் 10 வருஷம் ஏடிஎம்கே தானே இருந்தது. டிஎம்கே தானே இப்போ தானே ஸ்டாலின் வந்துக்கிறாரு. நல்லா தானே பண்ணி வராருங்களா?
அப்ப இந்த மாற்றமே போதும்ன்றீங்களா?
இதுவே நல்லா பண்ணுவாங்க. அடுத்த வாட்டி இதை விட்டு நல்லா இருக்கும்.
ஓகே.
பசங்களுக்கு நல்ல இது, வாலிப பசங்க நல்லா தான் இருக்காங்க. இப்போ படிக்கிற பசங்க நல்லா உதவி தான் பண்ணுறாரு. காலங்கள் மாறி தானே வருது. இப்போ அவர் வந்து மாறி தானே வருது எல்லாமே.
இப்போ எல்லாருமே தனியாக, அவர் தனியாக இருக்கிறாரு, எல்லாருமே தானே இது பண்ணுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அதாவது 10 வருஷம் அது அதிமுக பண்ண ஆட்சியை விட இந்த ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
இது நல்லா தான் பண்ணுறாரு, ஒன்றும் தப்பே கிடையாது.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்ல? விஜய் வரலாம்.
விஜய் வந்தால் மாற்றம் ஏற்படும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. விஜய் வந்து ஒரு புதுசாக வரக்கூடியவர், அவருடைய இது என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அவருடைய பொசிஷன் என்னங்கிறது தெரியாது.
கொள்கை
அவர் கொள்கை இருக்கட்டும், கொள்கை நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும் தான் நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் வர்றவங்க எது கெடுதல் செய்யணும்னு நினைக்க வேண்ட மாட்டாங்க. அந்த மாதிரி அவருக்கு சம்பாதிக்கணும் அவசியமும் கிடையாது. அவருக்கு அவர்கிட்ட இருக்கிறத வச்சு அவர் பார்த்தாலே ஒரு போதும். ஆனால் என்னன்னாக்கா அவர் என்ன நிலைமையில இருக்கார், அவருடைய வெயிட் என்னங்கிறத மக்களுக்கு வந்து இந்த ஒரு தேர்தலில் அவர் நிரூபித்து காமிச்சாருனாக்கா அதுதான். இப்போ தனிச்சு நின்று யாருடைய இந்த ஏடிஎம்ஓ டிஎம்கே யாருடைய கூட்டணி இல்லாமல் இப்போ எப்படி சீமான் வந்து தனிச்சு என்னோட தன் பலத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காரோ அது மாதிரி இவருக்கு அவரை காட்டிலும் பல மடங்கு பலம் இருக்குது. அந்த பலத்தை மக்களுக்கு அவர் நிரூபித்தா அடுத்து வர்றதில் இவர் யாரையும் தேடி போகணுன்ற அவசியம் இல்லை, மற்ற கட்சி இவரை தேடி வரும். ஆக அது வரைக்கும் இவர் வந்து தன் பலத்தை தனியாக காமிக்கணும். கூட்டணி சேர்ந்து காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து ஓட்டு இப்போ சொல்லும்போது அவங்க வந்து நாங்கள் இருந்து வசதி அவருக்கு இவ்வளோ ஓட்டு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறது மாதிரி வரும்.
அவங்க இயக்கமும் வந்து சில ஆண்டு காலமாக தமிழகத்தில் வந்து மக்களுக்காக போராடி இருக்காங்க. அவர் மத்திய சுகாதார அமைச்சராக இருந்திருக்காரு. அவருக்கும் வந்து எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்கு, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுறதுக்கு அவருக்கும் வந்து உரிமை இருக்குது.
உரிமை இருக்கு எல்லாருக்குமே வந்து கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு நான் எனக்கும் உரிமை இருக்கு, உங்களுக்கும் உரிமை இருக்கு.
ஆமாங்க,
ஸோ அதை தாண்டி மக்கள் வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாருல வரக்கூடிய தேர்தலில், அதை எப்படி பாக்குறீங்க? மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா?
அது மக்களாண்டதான் இருக்குது தம்பி.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக வரணும்னு நினைக்கிறீங்களா, வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலாம் தம்பி. மக்கள் பணியை வந்து தொடர்ந்து செய்யறதா நான் விரும்புகிறேன். நான் எந்த இயக்கத்தையோ ஒரு அமைப்பையோ வந்து நான் தாக்கி பேச விரும்பலை.
சரி, ஓகே okay okay okay
போராடி இதில் வந்து மக்கள் பணி ஆற்றணும். வாழ்த்துக்கள்ங்க.
சரி, ஓகே.
யார் வந்தாலும் சரி, அவங்களுடைய பேங்க் பேலன்ஸையும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவங்க பூட்டன்லேருந்து முப்பாட்டன் வரைக்கும் சேர்த்து வைக்காங்களே தவிர யாரும் வந்து நாட்டுக்கு யாரும் நல்லது செய்யணுன்ட்டுலாம் அந்த அளவுக்குலாம் ஒருத்தரும் வரல.
ஓகே.
எல்லாருமே வந்து எப்படி சம்பாத்தியம் பண்ண முடியுமோ அதை சம்பாத்தியம் பண்ணதுக்கு தான் வராங்களே தவிர யாரும் மக்களுக்கு நல்ல இப்போ நிறைய இருக்குது. வெளிநாட்டிலலாம் என்னென்னலாமோ இருக்குது. இந்த ஒரு கல்வி தரத்துக்கு இந்த கல்வி கட்டணம்லாம் கட்டி படிக்க வைக்காங்க. அதெல்லாம் படிக்க வைக்காமல் அதெல்லாம் சீமான் சொல்லுவார், அதெல்லாம் நல்லா வரவேற்கத்தக்கது. அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டேங்க. சும்மா இலவசம் இலவசம் இருக்கிறன்னு எல்லாத்தையும் சோம்பேறிப்படுத்தக்கூடாது. அவனுக்கு ஏதாவது ஒரு கற்று கொடுத்து அவனை தொழில் செய்து அவன் அதுலேருந்து அவன் துட்டு கொடுத்து போய்விடுவாங்க. எதுனாலும் நீங்கள் இலவச பஸ்ஸு இலவச சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் வந்து சோம்பேறியாக தான் ஆக்கிட்டு இருக்கீங்க.